வணக்கம். நேத்து அக்டோபர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து மெரினா பீச்சில் ஒரு பெரிய air show வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட தொண்ணூற்றி இரண்டாவது ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய air show.
மெரினா கடற்கரையோரமாக நடத்தப்பட்ட இந்த கண்காட்சியில் வந்து ஏறத்தாழ வந்து பதினஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து திரண்டிருந்தார்கள். அந்த நிகழ்வில் ஒரு ஐந்து பேர் வந்து அதிகப்படியான வெப்பம் தாங்காமல், வெப்ப வெயிலினுடைய தன்மை அதிகமாக இருந்ததுக்கான ஸோ இந்த Heat ரிலேட்டட் டெத் அப்படிங்கிறது நிகழ்ந்திருக்கு. ஸோ ஐந்து பேர் மரணித்திருக்காரு அப்படிங்கிறது அஃபிஷியலாக இன்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இந்த air show வந்து லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் வரணும் அப்படிங்கிற அளவுக்கு பதினைந்து லட்சம் ஸ்பெக்டேட்டர்ஸ், பார்வையாளர்களை எதிர்பார்த்து இந்த ஷோவை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க.
அப்போ இந்த இடத்தில் இவ்வளவு மக்கள் வந்து பத்து லட்சம் பேர் பதினஞ்சு லட்சம் பேர் கூட போகிறாங்க அப்படின்னு தெரிந்தும் அதற்கான முன்னேற்பாடுகளை செய்யாத ஒரு காரணத்தினாலும், அதற்கான ஆயத்த பணிகள், அவர்களுக்கு வேண்டிய அந்த தண்ணீர் வசதி, ஷேட்ஸ் வந்து உருவாக்கி தராதது, அதே மாதிரி அந்த வெயிலில் வந்து நிற்க வச்சது, இந்த மாதிரியான பல காரணங்களால் மக்கள் அவதிப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் அரசு மேலே வைக்கப்பட்டு வருது.
காலநிலை மாற்றத்தின் காரணமாக குறிப்பாக குளோபல் வார்மிங் அப்படிங்கிறது ஒவ்வொரு பிராந்தியத்திலும் என்ன மாதிரி பிரச்சனை உண்டாக்கி வருகிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக வந்து பார்த்துட்டு தான் வரோம். இந்தியாவை பொறுத்த அளவில் வந்து நமக்கு Heat வேவ்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். வெயில் அப்படிங்கிறது வெயிலுடைய தன்மை கொள்ளுகின்ற அளவில் மாறும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பல்வேறு விதமான அறிவியல் ரீதியாக இருக்கக்கூடிய தரவுகளில் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
நேற்றுக்கு chennai யில் வெயில் வந்து முப்பத்தி நான்கு புள்ளி மூணு டிகிரி செல்சியஸ் வந்து பதிவாகியிருக்கு. அதாவது மத்தியான வேலைகளில் இந்த நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு, அதாவது பதினோரு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் அந்த மூணு மணி நேரத்தை வந்து இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கான ஒரு நேரமாக தேர்வு செய்திருக்கிறார்கள்.
ஸோ வெயில் ரொம்ப உச்சமாக பீக் ஹவர்ஸில் இருந்த ஒரு ந நடத்த அந்த நேரத்தில் தான் இந்த நிகழ்வு அப்படிங்கிறது நடந்திருக்கு. இந்த அளவுக்கு வெயில் அதிகமாக இருக்கின்ற ஒரு நேரத்தில் ஹியூமிடிட்டி லெவலுமே அங்கே அதிகமாக இருந்திருக்கும். ஸோ இது ரெண்டுமே சேர்த்து ஹியூமிடிட்டி லெவல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது, காற்றில் ஈரப்பதத்தினுடைய தன்மை எந்த அளவுக்கு இருக்குது, டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு, இது ரெண்டும் சேர்த்து தான் வெட் பல்ப் டெம்பரேச்சர் அப்படின்னு ஒரு சூழலை வந்து உருவாக்கிறது. அதாவது என்னென்னா, நமக்கு மனிதர்களுக்கு எப்போ வந்து வேர்க்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, காற்றில் ஈரப்பதம் கம்மியாக இருக்கும்போது தான் வேர்க்கும். ஹியூமிடிட்டி லெவல்னு சொல்லக்கூடிய அந்த ஈரப்பதம் அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக வேர்க்காது. ஸோ அப்படி வேர்வுக்காக வேர்வை அப்படிங்கிறது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, நம்ம அது ஒரு கூலிங் மெக்கானிசம். அதிகப்படியான Heat இருக்குது, டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும்போது பாடி தன்னைத்தானே கூல் பண்ணி தன்னைத்தானே குளிர்ச்சி செய்வதற்காக இந்த மெக்கானிசம் அப்படின்னு ஒர்க் ஆகுது. அதிகப்படியான வெப்பத்துக்கு அருகாமையில் நீங்கள் வந்து போகும்போது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய வேர்வை சுரப்பிகள் வேலை செய்கிறது.
உள்ளேருந்து தண்ணியை வெளியே அனுப்புது, பாடி அதை வந்து கூல் பண்ணுது. இது வந்து ஒரு கூலிங் மெக்கானிசம். நாம் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய எவல்யூஷனில் நாம் அடாப்ட் ஆகிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்போ காற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருந்து இந்த மாதிரி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களுக்கு வேர்க்காது. அப்போ வேர்க்கவும் செய்யலை, டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா உங்களுடைய மெட்டபாலிசம் வந்து கொலாப்ஸ் ஆகும், இதயத்தினுடைய செயல்பாடு இதாகும். ஸோ அப்போ இது வந்து Heat ஸ்ட்ரோக்கில் போய் வந்து முடியும். அப்படி தான் இந்த ஐந்து பேர் இறந்து போயிருக்கிறதாக தற்போது வரை கிடைக்கக்கூடிய தகவல் வந்து அப்படி தெரிஞ்சிருக்கு.
அப்போ வெட் பல்ப் டெம்பரேச்சர் முப்பது டிகிரி செல்சியஸுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஆரோக்கியமான மனிதர் கூட ஆறு மணி நேரத்துக்கு மேலே அந்த வெயிலை வந்து தாங்க முடியாமல் சுருண்டு விழுந்து இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாம் ஃபெயிலியர் ஆகி இறந்து போவார்கள் அப்படின்னு தான் விஞ்ஞானிகள் வந்து எச்சரிக்கிறாங்க. நேற்று chennai யில் அதுதான் நடந்து ஏறி இருக்கிறது. அப்போ முப்பது டிகிரி வெட் பல்ப் டெம்பரேச்சர் அப்படின்றத எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு நார்மல் டெம்பரேச்சரும் ஹியூமிடிட்டி என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஈரப்பதமும் அதிகமாக இருக்கும் போது இதை கோரிலேட் பண்ணி தான் வெட் பல்ப் டெம்பரேச்சர் கால்குலேட் பண்ணுறாங்க. அப்போ chennai யில் நேற்று இருந்த நாப் முப்பத்தி நான்கு புள்ளி மூணு டிகிரி செல்சியஸும் எழுபத்தி மூணு சதவீத ஈரப்பதத்தையும் வைத்து பார்க்கும்போது வெட் பல்ப் டெம்பரேச்சர் அப்படின்றது முப்பது புள்ளி ஒன்று டிகிரி செல்சியஸ்க்கு வந்து இருக்கு.
முப்பது டிகிரி செல்சியஸ் அளவுக்கு நேற்று வெட்பல் டெம்பரேச்சர் இருந்திருக்கு. இது வந்து உயிர் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, அதான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ இது இன்னும் அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் மரணங்கள் இன்னும் அதிகரித்திருக்க கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. கடந்த எலெக்ஷன் டைமில் கூட நம்ம வந்து பார்த்தோம், மே ஜூனில் வந்து எலெக்ஷன் நடந்ததுனால இருபத்தி மூணு எலக்ட்ரல் ஆஃபீஸர்ஸுமே இறந்து போனாங்க. ஸோ வெயில் வந்து இன்றைக்கி உயிர்கொள்ளும் தன்மையில் மாறி இருக்குது. இப்போ அரசு இந்த நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம டிராஃபிக்கை வந்து மெயின்டைன் பண்ண போகிறோம், மக்களை எங்கேருந்து கொண்டு போகிறோம், எப்படி பாதுகாப்பு செய்வோம், இந்த மாதிரி ஏற்பாடுகள்லாம் செய்கிறாங்க. ஆனால் இவ்வளோ மக்கள் கூடுகின்ற போது அந்த பதினோரு மணியில இருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த நிகழ்வு நடக்க போகுது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு எப்படி இருக்கும், மக்கள் தாங்குவாங்களா அப்படின்னு யோசிச்சிருக்கணும். அமைச்சர் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது வந்து ஆர்மி அவங்க எடுத்த முடிவு, ஏர்கிராஃப்ட் ஏர்வே ஏர்ஃபோர்ஸ் எடுத்த வந்து முடிவுன்னு சொல்கிறாங்க. அந்த டைம் பீரியட் தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கான வெதர் பேட்டர்ன் இன்னும் சொல்லப்போனால் அவங்க அறிவுறுத்திருக்காங்க, கொடை கொண்டு வர சொல்லிட்டும், தொப்பி அணிந்து கொள்ள சொல்லிட்டும், தண்ணீர் இட்டு வர சொல்லியும் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஐஎம்டியினுடைய அறிவுறுத்தல் எல்லாமே சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் வச்சு மட்டும்தான் வார்னிங் கொடுக்குறாங்களே ஒழிய ஹியூமிடிட்டி லெவல் எந்த அளவுக்கு இருக்கும், அப்போ அதன் காரணமாக வெட்பல் டெம்பரேச்சர் வருவதற்கான ஆபத்து இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஏர்லி வார்னிங் சிஸ்டம் நம்மகிட்ட கொடுக்குறதில்ல.
அதாச்சும் மக்களோட வழிபாதையில எங்கேயுமே ஷேடோஸ் இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில மக்கள் வெயிலே தான் நடந்து மெரினா பீச் ரீச் பண்ணாங்க. இன்னும் ஒரு மோசமான கூட்ட நெரிசல் வந்து அதுல இருந்துச்சு. அங்கேயும் வெயிலே இருந்துட்டு மறுபடியும் அவங்க அந்த இங்கேருந்து எக்ஸிட் வெளில போறது வரைக்குமே ஆஹ் ஒரு மூன்று மணி நேரம் மினிமம் வந்து மினிமம் சொல்றது. சிலர் வந்து இந்த கூட்ட நெரிசல்ல மாட்டி நான்கு ஐந்து மணி நேரங்கள் மேல கூட இருந்திருக்காங்க. இந்த மினிமம் த்ரீ ஹவர்ஸ் வந்து பலர் வந்து வெயிலே தான் கஷ்டப்பட்டாங்க. அந்த கூட்டம் எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம நியூஸ்ல பார்த்த மாதிரி ஐந்து டெத்ஸ் இருந்துச்சு, nine ninety six to hundred hospitalised cases இருந்தாங்க. ஆனா வந்து பலர் அங்கேயே மயங்கி விழுந்து Heat எக்ஸாஷனால சஃபர் ஆனதை வந்து ரொம்ப விசிபிளா அங்க இருந்துச்சு. இன்னும் அந்த கூட்டத்தை நம்ம பார்த்தோம்னா அங்க வந்து அதிகமான குழந்தைகள் இருந்தாங்க.
ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கான ஒரு ஃபைட்டர் ஜெட்ஸ் இந்த மாதிரி ஏர் ஷோன்னு சொல்றப்போ அவங்க வந்து ரொம்ப விரும்பி பார்ப்பாங்கன்னு சொல்லி பல குழந்தைங்கள் எடுத்துட்டு வந்தாங்க. குழந்தைங்களை இன்னும் ஷோல்டர் மேலே எடுத்து வச்சுட்டு அந்த கூட்ட நெரிச்சல் நெரிச்சல்ல மிகவும் அது ஒரு கொடுமையான விஷயமா இருந்தது அதை பார்க்கறதுக்கு.
Heat வேவ்னால, வெட் பல்ப் டெம்பரேச்சருடைய உயர்வுனால ஏற்படக்கூடிய மரணங்கள் அப்படின்றது இந்தியாவுக்கோ இல்லை இந்த உலகத்துக்கோ இப்போ ஏதோ புதுதாக நடந்த ஒரு விஷயம் இல்லை. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் Heat wave death வந்து உலகம் முழுக்க நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ மெக்கா பகுதியை எடுத்துக்கிட்டிங்கன்னா மெக்காவுக்கு ஹஜ் யாத்திரை போகக்கூடிய பக்தர்கள், பயணிகள் அவர்கள் வந்து இந்த ஆண்டு கோடை வெப்பம் தாங்க முடியாமல் ஆயிரத்தி முந்நூறு பேர் ஒரே மாதத்தில் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். அவர் இந்தியாவில் போன மே ஜூன் மாதங்களில் எழுநூற்றி முப்பத்தி மூணு பேர் வந்து ஹீட் வேவ்னால இறந்துருக்கிறாங்க. இதில் தேர்தல் நாள், அதாவது மே மாதம் வட இந்திய மாவட்ட மாநிலங்களில் நடந்த தேர்தலின் போது ஒரே நாளில் ஐம்பத்தி எட்டு பேர் வந்து ஹீட் வேவ்னால இறந்துருக்காங்க. இந்த ஐம்பத்தெட்டு பேரில் முப்பத்தெட்டு பேர் வந்து தேர்தல் போலிங் ஆஃபீஸர்ஸ் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அப்போ இவ்வளவு முன் உதாரணங்கள் நம்ம முன்னாடி இருக்குது. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் இந்த வெட் பல்ப் டெம்பரேச்சருடைய தாக்கம் சில ஆண்டுகளாகவே ரொம்ப மோசமான ஒரு சூழல் வந்து எட்டியிருக்கு. ஆப்கானிஸ்தானில் பார்த்தீங்கன்னா அங்கே மக்களுக்கு வந்து ரோட்டில் போகிறவங்க மேலே வந்து ஸ்ப்ரிங்க்லர் வச்சு தண்ணி தெளிக்கிற ஒரு முயற்சி வந்து அரசாங்கம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வெட் பல்ப் டெம்பரேச்சர் முப்பது முப்பத்தி அஞ்சு அந்த தொடும் அந்த ஒரு நேரங்கள்லாம் அரசு விடுமுறை, அதாவது பொது விடுமுறையை அளித்து அந்த நேரங்களில் யாரும் வெளியே வராதிங்க, மத்தியானம் ப பதினோரு மணிலேருந்து மூணு மணி நான்கு நான்கு மணி வரைக்கும் யாரும் வெளியே வராதிங்கன்ற உத்தரவெல்லாம் ஆப்கானிஸ்தானில் வந்து போடப்பட்டிருக்கு. பாகிஸ்தானில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு அரசு மருத்துவமனைகளிலும் வெட் இந்த ஹீட் வேவ்னால வரக்கூடிய பேஷண்ட்ஸ், அதாவது இந்த heat stroke internal organ failure ஆகி வரக்கூடிய பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ணுறதுக்குன்னு பாகிஸ்தான் அரசு மருத்துவமனைகளில் பிரத்யேக வார்டுகள் உருவாக்கப்பட்டு டாக்டர்ஸ்கள் வந்து அதுக்கான ட்ரைனிங்ஸ் கொடுக்கப்பட்டு அங்கே வந்து அந்த சிகிச்சைகள் வந்து வழங்கப்பட்டு வருது. அப்போ நமக்கு இவ்வளவு உதாரணங்கள் நம்ம முன்னாடி இருக்குது.
இப்போ chennai அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா லீஸ்ட் க்ரீன் கவர் இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. chennai ஒன்று இப்போ நிலப்பரப்பு, ஒட்டுமொத்த நிலப்பரப்பில் பசுமை பரப்பு அப்படிங்கிறது ஏழு சதவீதம் மட்டும்தான் இருக்குது. அப்போ ஏழு சதவீதத்துக்கும் கம்மியாக இருக்கக்கூடிய நிலப்பரப்பில் மட்டும்தான் நமக்கு பசுமை சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகள் இருக்குது. மீதி எல்லாமே கான்க்ரீட் சார்ந்திருக்கக்கூடிய காடு தான் இருக்குது. கான்க்ரீட் ஜங்கிளாக இருக்கும்போது நிச்சயமாக Heat வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. அர்பன் ஹீட்டிங் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது சூரிய கதிர்கள் கட்டிடங்களில் மேலப்பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி வெளியே அட்மாஸ்பியருக்கு போயிடும். ஆனால் அப்படி இல்லாமல் இங்கே தேங்கிவிடும். இதை தான் அர்பன் ஹீட்டிங் எஃபெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த chennai அப்படிங்கிறது ஆல்ரெடி வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. அப்படி அதிக வெப்பமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுறாங்க. அதனுடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சரும் இன்னுமே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. கூடுதலாக அப்போ இருந்த ஹியூமிடிட்டி லெவல் அதுவுமே ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ இவை எல்லாம் சேர்த்து வைத்தா இந்த மரணங்களை வந்து நிகழ வைத்திருக்கு அப்படின்னு நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். அப்போ இதுலேருந்து நம்ம படிப்பினை என்ன செய்யணும் அப்படின்னா, அரசு வந்து அரசனுடைய கவர்னன்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம வந்து எலக்ட்ரிசிட்டியை மெயின்டைன் பண்ணுறோம், ரோட் மெயின்டைன் பண்ணுறோம், டிராஃபிக் மெயின்டைன் பண்ணுறோம், லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணுறோம், அதே போல் மக்களினுடைய வாழ்விடங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய த இடங்களை பாதுகாப்பாக உறுதி செய்வது எப்படி நாம் உறுதி செய்ய வேண்டும். அப்போது சென்னையினுடைய க்ரீன் கவரை எப்படி நாம் இன்க்ரீஸ் பண்ணுறது, அந்த க்ரீன் கவர் ஏரியாவை பசுமை பரப்பை நாம் எப்படி இன்க்ரீஸ் செய்வது, சென்னையோட மூணாவது மாஸ்டர் பிளான் இப்போ ரெடி பண்ணிட்டு வராங்க, அதில் இந்த விஷயங்களெல்லாம் நம்ம இன்க்ளூட் பண்ணி எப்படி நம்ம கொண்டு வர்றது அப்படிங்கிற ஆஸ்பெக்ட் வந்து நம்ம சிந்திக்க வேண்டியது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ Heat waves அப்படிங்கிறதுக்கான ஒரு டெஃபினேஷன் இருக்குது. கண்டினியூஸாக வந்து ரெண்டு நாளுக்கு அதிகமாக ஒரு ஒரு சென்னையோட ஒரு ஆம்பியன் டெம்பரேச்சரோட அதிகமாக நான்கு டிகிரி செல்சியஸ் மூணு நான்கு டிகிரி செல்சியஸ் அதிகமாக நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு இருந்துச்சு அப்படின்னா அது Heat வேவ்ஸ்னு சொல்கிறாங்க. அல்லது ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ் அளவுக்கு சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் போயிருச்சுன்னா அதை வந்து Heat வேவ்ஸ்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பது டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது வட மாநிலங்கள் ரொம்ப அதிகமாக வருகிறது. மதுரை வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஒரு இரண்டு வாரங்களாகவே ஃபார்ட்டி டிகிரி செல்சியஸ் நெருங்கிட்டு தான் இருக்குது. அப்போ நாற்பது டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது வெயில் அப்படிங்கிறது இனிமேல் எதிர்காலத்தில் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்படிப்பட்ட நிலைமையில தான் நான் வாழ போகிறோம். வருஷத்தில் பத்து மாதம் நமக்கு இனிமேல் சம்மர் தான் இருக்க போகுது. அப்போ இப்படி அதிகப்படியான வெயில் இருக்கும்போது மக்களை கொல்லுகின்ற வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இதை நாம் எப்படி எதிர்கொள்ள போகிறோம்?
Poovulagin nanbargal அமைப்பு சார்பாக தொடர்ச்சியாக வெட் பல்ப் டெம்பரேச்சரை பற்றி நம்ம பிரச்சாரம் பண்ணிட்டு வரோம். சிஎஸ்சி என்ற ஒரு ஆய்வு அமைப்பு, சுற்றுச்சூழல் சார்ந்து இயங்கக்கூடிய சிஎஸ்சி அமைப்பு வந்து சில மாதங்களுக்கு முன்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் நகரங்களில் உள்ள Heat wave இம்பேக்டை பற்றி ஸ்டடி பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த Heat wave ஸ்டடியில் எட்டு நகரங்களை வந்து அவங்க கம்பேர் பண்ணி மும்பை, டெல்லி, கொல்கட்டா போன்ற மற்ற நகரங்களை விட இந்தியாவிலேயே அதிகமாக Heat இம்பேக்ட் இருப்பது தமிழ்நாட்டில் chennai யில் தான் அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வு முடிவு வந்து கொடு கொடுத்துருந்தாங்க. என்னதான் chennai வந்து ரிலேட்டிவ்லி டெல்லி அளவுக்கு, ராஜஸ்தான் அளவுக்கு வெப்பம் இல்லைன்னா கூட ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்க ஒரு காரணத்தினால அதோடைய இம்பேக்ட் அப்படின்றது அதிகமாக இருக்குது. அதாவது முப்பத்தஞ்சு டிகிரி வெயில் அடித்தால் கூட நம்மளுடைய உடம்புக்கு அது வந்து சேரும்போது ஐம்பது டிகிரி வெயில் என்ன தாக்கத்தை கொடுக்குமோ அந்த தாக்கத்தை வந்து நம்ம உடலுக்கு கொடுப்பதாக அது இருக்குது அப்படின்றத இந்த சிஎஸ்சி உடைய ரிப்போர்ட்டில் வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் கூட கடந்த ஆண்டு ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது ஒரு பப்ளிக் ஸ்டேஜ் மீட்டிங்கில் வெட் பல்ப் டெம்பரேச்சரை பற்றி குறிப்பிட்டு பேசியிருந்தார்.
உலகின் சில பகுதிகளில் வெட் பல்ப் டெம்பரேச்சர் தன்மையை தொட்டு விட்டதா செய்திகள் சொல்லுது. உடல் தன்னைத்தானே குளிர்விக்கிற தன்மையை இதனால் இழக்கும். இது மிக மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தும்னு ஆய்வாளர்கள் சொல்ல தொடங்கி இருக்கிறாங்க.
அப்போ இவ்வளவு தரவுகள் நம்ம முன்னாடி, இவ்வளவு எச்சரிக்கைகள், இவ்வளவு சயின்டிஃபிக்கல் எவிடன்ஸ் நம்ம முன்னாடி இருந்தும் கூட வெட் பல்ப் டெம்பரேச்சரை பற்றியும் climate change இம்பேக்டை பற்றியும் Heat வேவ்ஸோடைய தாக்கத்தை பற்றியும் யோசிக்காமல் பத்து லட்சம் மக்களை மெரினா கடற்கரையில், அதாவது வெட் பல்ப் டெம்பரேச்சருடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய, ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய மெரினா கடற்கரையில் அதுவும் மத்தியானம் பதினோரு மணியிலிருந்து ஒரு மணி வரை, இரண்டு மணி வரை அவர்களை அங்கே வெயிலில் டைரக்டாக எக்ஸ்போஸ் பண்ண வச்சது விளைவு தான் இன்னைக்கு நாம் இந்த பேரிடர், இந்த இந்த இத்தனை பேருடைய உயிர்கள் பலியாக இருக்கிறதுக்கும், ஹாஸ்பிட்டலில் அவங்க வந்து சிகிச்சை பெற்று வருவதற்கும், மக்கள் இவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்கள் சஃபகேட் ஆகிருப்பதற்கும் முக்கியமான ஒரு காரணம்.
மொத்தமாக transportation, crowd management, waste management இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்ததா சொல்லியிருந்தாலும் இதுல கண்டிப்பா நிறைய லேகிங்ஸ் இருந்துச்சு. அதுல எந்த டினேலும் கிடையாது. ஆனா இந்த ஏர் ஷோவோட முக்கியத்துவம் என்ன? இப்போ உலக நாடுகள், உலகமே வந்து காலநிலை மாற்றத்தை மாற்றம் பிரச்சனையின் காரணமாக அவதிப்பட்டிருக்க இந்த ஒரு சூழ்நிலையில பயங்கரமான எமிஷனுக்கு காரணமா இருக்கக்கூடிய இந்த ஃபைட்டர் ஜெட்ஸை பயன்படுத்தி ஒரு air show நடத்தினதோட முக்கியத்துவம் என்ன? அது மட்டும் இல்லாம பதினஞ்சு லட்சம் மக்கள் வந்து ஒரு இடத்துல கூடுறாங்கன்னா அவங்களோட டிரான்ஸ்போர்ட்டேஷன், பதினஞ்சு லட்சம் மக்களோட டிரான்ஸ்போர்ட்டேஷன்லேருந்து வர எமிஷன்ஸும் மிகவும் அதிகமாக தான் இருந்திருக்கும். அங்க நடந்த டெத்ஸுமே வந்து இந்த காலநிலை மாற்றத்தோட ஒரு விளைவான Heat ரிலேட்டட் டெத்து தான் சொல்லி டிக்ளேர் பண்ணியிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இதே மெரினா கடற்கரையில் பத்து நாட்களுக்கும் மேலாக வெயிலில் லட்சக்கணக்கான மக்கள் நின்று போராட்டத்தை, ஜல்லிக்கட்டு போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அப்போ எந்த கேஷுவாலிட்டியும் நடக்கல. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் சுடுமணலில் chennai மெரினா கடற்கரையில் குவிந்து அவர்கள் போராட்டத்தை வந்து சுடுமணலில் உட்கார்ந்து போராட்டம் நடத்தினாங்க. காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பித்த போராட்டம் சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் நடந்துச்சு. அங்கே அந்த நேரத்தில் எந்த கேஷுவாலிட்டி நடக்கலை. ஆனால் இப்பொழுது சில மணி நேரங்களில் மக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த கால அவகாசத்திற்கு மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரெண்டாயிரத்தி பதினேழில் இருந்தது ஒன் டிகிரி வேர்ல்டு. இப்போ நாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது, வாழ்ந்து கொண்டு இருப்பது one point three degree world. பூமியோடைய சராசரி வெப்பநிலை அப்போ இரு பத்து வருடத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்பொழுது பாயிண்ட் டூ டிகிரி செல்சியஸ் வந்து உயர்ந்திருக்கு. அப்போ one point five degree Celsius அளவுக்கு இது வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுல வந்து உயர்ந்திருக்கும் அப்படின்னு ஐபிசிசியோடைய ஆறாவது மதிப்பீட்டு ஆய்வறிக்கை சொல்றாங்க. அப்போ இந்த வித்தியாசத்தை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பூமியில ஏற்படுற எவ்ரி பாயிண்ட் ஒன் டிகிரி ரைஸுக்கும் இங்கே இம்பேக்ட் அப்படின்றது பல மடங்கு அதிகமாக இருக்கும். அப்போ இனி வரக்கூடிய ஒவ்வொரு புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸ் மாற்றத்திற்கும் ஹீட்டோடைய இம்பேக்ட் வந்து பல மடங்கு இருக்க போகிறது. வறட்சி அதிகமாக இருக்க போகுது, அதிகமான மழை வெள்ளங்கள் வரப்போகுது, எக்ஸ்ட்ரீம் கிளைமேட் டிசாஸ்டர்ஸ் இருக்க போகுது. அப்போ இங்கே அது ஃபுட் ப்ரொடக்ஷனில் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் மக்கள் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட போகிறாங்க அப்படின்னு இவ்வளவு விஷயத்துக்குமான ஒரு எச்சரிக்கை மணியாக தான் நேற்று மெரினா கடற்கரையில் ஏற்பட்டிருக்கும் இந்த சம்பவம் வந்து இருக்கு. அப்போ இதை ஒரு எச்சரிக்கை மணியாக எடுத்துக்கொண்டு அரசாங்கம் இனிமே திட்டமிடும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும், ஒவ்வொரு ப்ராஜெக்டுக்கும், ஒவ்வொரு துவங்க இருக்கின்ற ஒவ்வொரு தொழிற்சாலைகளுக்கும் காலநிலை மாற்றத்தையும் வெட் பல்ப் டெம்பரேச்சரையும் ஹீட் வேவையும் எக்ஸ்ட்ரீம் வெதர் ஈவெண்ட்ஸையும் ஃபுட் செக்யூரிட்டியும் இந்த மாதிரியான எல்லா காலநிலை மாற்றம் சார்ந்த பிரச்சனைகளையும் உள்ளடக்கிய ஒரு திட்டமாக அரசு வந்து கொண்டு வந்தால் மட்டும்தான் வருங்காலங்களில் இந்த மாதிரியான பிரச்சனை இல்லாமல் நாம் வந்து தப்பித்து கொள்ள முடியும்.
இப்போ heat related death and cold waves related டெத்தை வந்து தடுப்பதற்காக பிரத்யேகமாக ஒரு சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு ஒரு தனிநபர் மசோதா ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது ராஜ்யசபாவில். ஆனால் இன்றைக்கி வரைக்குமே அந்த சட்டம் நிறைவேற்றப்படலை. ஒன்றிய அரசாங்கத்துக்கு முன்பாக இப்படியான ஒரு கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்காங்க. Heat waves and cold waves related மரணங்களை தடுப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டு வராங்க. இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு national disaster management guidelines on heat waves அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதில் ஒவ்வொரு மாநிலங்களும் எப்படி ஹீட் வேவ்ஸை மிட்டிகேட் பண்ணுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதும் பேசப்பட்டது. தமிழ்நாடு அரசாங்கம் இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஹீட் வேவ்ஸ்க்கான தனியான ஒரு கைட்லைன்ஸுமே வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரைமரி ஹெல்த் சென்டரில் எப்படி இருக்கணும், மக்கள் என்ன நடவடிக்கை மேற்கொள்ளணும், இதில் என்ன பாதிப்பு உண்டாகும் அப்படி தான் இருக்குது. ஆனால் ஒரு நகரத்தை கட்டுமானம் செய்கின்றது, ஒரு நகரத்தை விரிவாக்கம் செய்கின்றது, ஒரு நகரத்தை நிர்மாணிக்கின்றது, அப்போ அதில் நாம் இந்த மாதிரி ஹீட் ரிலேட்டட் மிட்டிகேஷன் ஸ்டெப்ஸ் எப்படி கொண்டு வருது என்பதற்கான ஸ்ட்ராட்டஜி எவால்வ் பண்ண வேண்டும். ஸ்டேட் பிளானிங் கமிஷன் தற்போது தான் ஒரு ரிப்போர்ட் தந்திருக்காங்க முதல்வரிடம், ஹீட் மிட்டிகேஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதன் சார்ந்து இந்த இதை எப்படி நம்ம செயல் திட்டங்களில் கொண்டு வருது, மருத்துவத்துறையில் எப்படி கொண்டு வருது, கட்டுமானங்களில் கொண்டு வருது, நகரத்தினுடைய நிர்வாகத்தன்மையிலே இவற்றை எப்படி கொண்டு வருவது அப்படின்னு நம்ம அடுத்தடுத்து செயல்பட வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஏனென்றால் எதிர்காலத்தில் நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் வெயில் நம்மை கொல்லும் அப்படிங்கிற நிலைமை தான் நமக்கு நகரப்போகுது. அப்போ வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஏசி இல்லாமல் அந்த பகுதியை எப்படி நம்ம வந்து ஒரு கூலிங் ஸ்பேஸாக வந்து மாற்றுவது? ஏன்னா அதிகப்படியான ஏசியினுடைய பயன்பாடு அதிகப்படியான மின்சார தேவையில் தான் போய் முடியும். அது மீண்டும் நம்ம நிலக்கரியை எரிக்க வேண்டிய தேவை இருக்கும். அது புவி வெப்பமயமாதல் காரணமாக இருக்கும். எனவே ரினியூபிள் எனர்ஜியில் நம்ம எப்படி ஒரு ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜி உண்டாக்குவது, அவற்றுக்கான கூலிங் எஃபெக்ட் எப்படி கொண்டு வருவது என்பது மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம். அப்போது நேச்சுரல் பேஸ் சொல்லக்கூடிய இயற்கை சார்ந்து இருக்கக்கூடிய வழிமுறைகள் மூலமாக இவற்றை எப்படி மேலாண்மை செய்வது அப்படின்னு அதை நோக்கி நாம் நகர வேண்டியது இருக்குது. அதில் ஐக்கிய நாடுகள் சபை என்ன சொல்கிறாங்களா, முப்பதுலேருந்து நாற்பது சதவீதமான நம்ம நிலப்பகுதியை அப்படியே பாதுகாக்க வேண்டும் சொல்கிறாங்க. அப்போ இவ இந்த மாதிரி செயல்பாடுகள் செய்கின்ற போது தான், இயற்கையை நம்ம அரணாக மாற்றுகின்ற போது தான் அதிகப்படியான வெயிலிருந்து நாம் தப்பிக்கொள்ள முடியும். அதற்கான முன்னெடுப்புகள் செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதன் மூலமாக தான் எதிர்காலத்தில் இப்படியான மரணங்களை நாம் தவிர்க்க முடியும்.